தலைப்பு: மனதின் குருதி. என்ன வளர்மதி, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. எனக்கு இப்படி ஒன்று சந்தோஷமா பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் என்றாள் நிலா. நிலாவும் வளர்மதியும் அலுவலகம் ஒன்றில் பணியாற்றும் நெருங்கிய தோழிகள். 2 வாரத்திற்கு முன்புதான் வளர்மதிக்கு நிச்சயதார்த்தம் முடிந்தது முகேஷுடன். ஆனால் கடந்த வாரம் முகேஷ் வாகன விபத்து ஒன்றில் 2 கால்களையும் இழந்துவிட்டான் துரதிருஷ்டவசமாக. அதனால் முழுமையாய் மனம் உடைந்தாள் வளர்மதி. காரணம், வருங்கால கணவன் நிச்சயம் ஊரறிய நிறைவேறிவிட்டது என்பதால் முகேஷுடன் பொது இடங்களில் சுற்றி திரிய துவங்கினாள். அதன் காரணமாக நல்ல புரிதலுடனும் காதலும் மலர்ந்தது இருவரிடமும். ஆதலால் வளர்மதியால் முகேஷை மனதார புறக்கணிக்கவும் முடியவில்லை, முழுமையாய் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. எனவே சில நாட்களாய் கவலையுடனும் குழப்பத்துடனும் காணப்பட்டவள் இன்று மகிழ்வாய் காட்சி தந்ததால் வளர்மதியின் மகிழ்வில் மகிழ்ந்தாள் நிலா. புன்னகையோடு வளர்மதி, நிலா, பனித்துளியோடு இருக்கிற பூக்களின் அழகை ரசிக்கிற கண்ணுக்கு தெரியாது இந்த பனித்துளியின் இயற்கை அழகு. சூரிய ஒளி படும் வரைக்கும் தான் அந்த பூக்களுக்கு சொந்தம் என்று. அப்படித்தான் என்னோட வாழ்க்கையும் கல்யாணம் வரைக்கும் மட்டும்தான் இந்த போலியான புன்னகை கூட என்றாள் விரக்தியாய். ஏண்டி அப்ப கல்யாணம் பண்ற, பிடிக்கலன்னு சொல்லிடு என்றாள் நடைமுறை வாழ்வின் உண்மை செயல்பாட்டை யோசனையாய் நிலா. அப்படியும் சொல்ல மனசு வரல. ஏன்னா முகேஷை நான் லவ் பண்ணிட்டேனே, என்ன பண்ணுறது? அதோட இந்த ஆக்சிடெண்ட் கல்யாணம் முடிஞ்சதும் நடந்திருந்தா என்ன செய்வேன்? ஒருவேளை எனக்கு நடந்திருந்தா? கஷ்டம். எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்ததால தான் சமாளித்து வாழ்கிறேன். இப்படி தான் கஷ்டப்பட போகிறேன்னு தெளிவாக தெரியுது. அப்பா அதை சமாளிக்க மாட்டேனா என்ன என்றாள் புன்னகையோடும் தன்னம்பிக்கையோடும் வளர்மதி. முள்ளாய் குத்தியது வளர்மதியின் எதிர்கால வாழ்க்கை திட்டம். வளர்மதியின் மனதில் அல்ல, அதை கேட்ட உண்மை தோழி நிலாவின் மனதில். கண்ணீர் வெளிப்படுவதால் வெளிப்படுகிறது, மனதின் குருதி மறைந்துள்ளதால் மறைக்கப்படுகிறது. மனதை போன்றே கற்பனையும் எழுத்தும் ரூபி வனத்தையன். வாசிப்பவர் மதுபாலா சிவச்சந்திரன்.